ஷைத்தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நம்ம பார்க்கக்கூடிய துவா மிகவும் சிறப்புடையது. இந்த துவா நம்ம ஓதி வந்தோம்னா 20 லட்சம் நன்மைகள் கிடைக்குமாம். நம்ம மன கவலைகள் நீங்குமாம். வாங்க அந்த துவாவை முழுமையாக பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹுதஹு லா ஷரீக லஹு அஹதன் சமதன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இதோட சிறப்பு 1, இந்த திக்ரை ஓதுபவருக்கு 20 லட்சம் நன்மைகள் கிடைக்கும். 2, அல்லாஹ்வை திக்ர் செய்வதால் மன கவலைகள் நீங்கி விடுகின்றன. குறிப்பு: இது போன்ற திக்ர்களை எந்த சமயத்திலும் எவ்வளவு வேண்டுமானாலும் அவரவர் வசதிக்கேற்ப ஓதலாம். ஒழு செய்யாமலும் ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவை பார்க்குற அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்க்குற அனைவரும் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. எல்லா புகழும் இறைவனுக்கே.